The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. யூதர்களை பற்றின ஒரு சின்ன பதிவு பார்ப்போம். அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் தங்களுடைய தேசத்தை காப்பாற்றுறதுக்காக புரட்சிகள்லையும் ஈடுபட்டிருக்காங்க. அந்த புரட்சி ரொம்ப பெரிய அளவில் இருந்து வரலாறுல அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அது மொத்தம் 4 புரட்சி. அந்த புரட்சிகள் எப்படிப்பட்டதாக இருந்தது, அவங்க யாரை எதிர்த்து புரட்சி பண்ணாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே புரட்சி அப்படின்னு சொன்னாக்கா ஒரு தேசத்துக்கு எதிராக மக்கள் ஒன்று திரண்டு அந்த நாட்டுடைய அரசாங்கத்தை அப்புறப்படுத்துவது, இப்படி தான் அந்த புரட்சியை வந்து நம்ம புரிஞ்சு வச்சுருக்கிறோம். அதே தான் இந்த யூதர்களும் செய்தார்கள். அவர்களுடைய வாழ்நாளில் மொத்தம் 4 முறை செஞ்சுருக்கிறாங்க. கிபி 66 ஒரு முறை, கிபி 73 ஒரு முறை, கிபி 115 ஒரு முறை, கிபி 132 ஒரு முறை. மிகவும் கொடூரமான அந்த புரட்சியை கொடூரமான முறையிலேயே அடக்கி அவர்களை முழுவதுமாக அங்கிருந்து விரட்டி அடித்த அந்த ஒரு வரலாறு தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே அந்த இஸ்ரேல் அல்லது பாலஸ்தீன் அல்லது ஏலியா அல்லது ஜெருசலேம் அல்லது ஜுதேயா எதை வேணாலும் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட பேர் கொண்ட அந்த நிலப்பகுதி இயேசுடைய காலத்துக்கு மிக நீண்ட நாளுக்கு முன்னாடியே ரோமர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள, முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் யூதர்கள் இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் யூதர்கள் இருக்கிறது விரும்பவே இல்லை. எப்போ வேண்டுமானாலும் அவர்களை விட்டு வெளியேற அவர்கள் தயாராகவே இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, யூதர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த ஒரு விஷயம்தான். அவங்க தங்களை வந்து உலகத்துடைய மிகச்சிறந்த மக்களாக நினைப்பாங்க, இறைவனுடைய பிள்ளைகளாக நினைப்பாங்க. மற்றவர்களை வந்து பொதுவாகவே அவர்கள் வந்து கோயிம்கள், அதாவது கால்நடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க அங்கே அப்படிங்கிற அந்த ஒரு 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 குற்றச்சாட்டெல்லாம் அவர்கள் மேலே உண்டு. அவர்களும் சில வேலைகளில் மறுக்கிறதும் கிடையாது. யூடியூப்லேயும் சில ராபிகள் அதை ஒப்புக்கொள்றதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இயேசுடைய காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே ரோமர்கள் இந்த இஸ்ரேலை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்கள் ரோமானியர்களை விரட்டி அடிக்க தயாராக இருந்த சூழ்நிலையில் தான் இயேசு அவர்களுடைய வருகையும் நடக்கிறது. இயேசு அவர்களுடைய வருகையை தொடர்ந்து யூதர்கள் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் தான் வாக்களிக்கப்பட்ட மெசியா அப்படின்னு சொன்னாக்கா எங்களுக்கான தேசத்தை முதலில் உருவாக்குங்கள் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய ஒரு நோக்கமாக இருந்தது. அதுதான் இயேசு அவர்கள்கிட்டையும் சொன்னாங்க. இயேசு வரும்போதே ஒரு ராஜாவாக தான் வந்தார். ஆனால் அந்த ராஜாவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த ராஜாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவங்க கொடுக்கல. இதன் காரணமாக இயேசு அவர்கள் அவர்களை சபித்து விட்டு சென்றார்கள். அதாவது அந்த சாலமன் கட்டின அந்த தேவாலயம் இரண்டாம் ஆலயமாக அந்த இடத்துல உருப்பெற்று நின்றுகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அதுவும் இடிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தீர்க்க தரிசனத்தோடவே அவர் வந்து போனார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த தீர்க்க தரிசனம்ங்கிறது அவங்களுக்கான சாபம். அந்த நேரத்தில் அவங்களுக்கு அது புரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இயேசுவுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 30 வருடத்திற்கும் அதிகமான வருடம் கழிந்து விட்டது. அந்த சூழ்நிலையில கிபி 66 ரோமானியர்களுடைய அக்ரிஃபா, முதலாம் அக்ரிஃபா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கவர்னராக அங்கே நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில ரோமானிய மன்னர்கள் கிட்ட இருந்து ஆர்டர் வருது, எல்லா நாட்டு மக்களுமே வந்துட்டு ரோமானிய மன்னர்களை கடவுளாக வணங்க வேண்டும், உங்களுடைய ஆலயங்களுக்குள்ள ரோமர்களுடைய மன்னர்களுடைய சிலை இருக்க வேண்டும் அப்படின்னு. ஆனால் யூதர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது நமக்கே தெரியும். அவங்க வந்து படைத்தவனை தவிர வேறு யாரும் வணங்க மாட்டோங்கிற அந்த ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கவர்னர்கிட்டயே யூதர்கள் போய் தைரியமாக சொன்னாங்க, இது எங்களுடைய மார்க்கத்துக்கு முரணானது அப்படின்னு. அப்போ இந்த செய்தியை இந்த அக்ரிப்பா கவர்னர் என்ன பண்ணார் அப்படின்னா மன்னருக்கு அனுப்புறார். மன்னரும் இதை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்கிறார். அவங்க ஆலயத்தில் அவங்க கடவுளை வணங்க போகிறாங்க, நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு விட்டாச்சு. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா, இந்த விஷயத்தை யூதர்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, மன்னர் ரொம்பவும் பலகீனமானவர், அப்போ இவரை எதிர்த்து நாம் கலகம் செஞ்சு இந்த நாட்டை மீட்டிட முடியும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் யூதர்கள் ரகசியமாக ஒரு அமைப்பை உருவாக்கி திரண்டாங்க புரட்சிக்காக. இதுக்கு பேர் ஜெலாட்ஸ். இந்த ஜிலாட்ஸ்னா என்ன அப்படின்னு சொன்னாக்கா வெறியர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த பேர்லேயே தான் அவங்க திரண்டாங்க. அப்படி திரண்டு கிபி 66 மிகப்பெரிய கலகத்தில் அந்த ஜெருசலமை கொண்டு வந்தார்கள். பெரிய அளவில் புரட்சி வெடிக்குது. அங்கிருந்த ரோமானிய படைகளை எல்லாத்தையும் விரட்டி அடிக்கிறாங்க. மிக கடுமையான போர் ரோமானியர்கள் மேலே திடீர்னு சாட்டப்பட்டதுனால எப்படி சுதாகரிக்கிறது அப்படின்னு கூட அந்த ரோமர்களுக்கு தெரியல. அவர்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யூதர்கள் அன்னிக்கும் சிறுபான்மை மக்கள் தான். ஆனால் ரோமர்கள் எண்ணிக்கை அப்படியல்ல, அது பல லட்சங்களை கொண்டதாக இருந்தது. போன ரோமர்கள் ஒரே வருஷத்தில் திரும்ப வந்து மிகப்பெரிய அடி கொடுத்தாங்க யூதர்களுக்கு. மிகப்பெரிய அடி. அந்த அடி எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, முழுமையான முறையில் அந்த சிலாட்டில் ஈடுபட்ட ஆண்கள் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. அவர்களுடைய பொருளாதாரம் மீட்டக்கூடிய எல்லா கடைகளும் சூறையாடப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் நடந்தது. அதுதான் சாலமன் அவர்களுடைய பெயரால் கட்டப்பட்ட அந்த இரண்டாம் தேவாலயம், ஹெரோது மன்னனால் கட்டப்பட்ட கலையுணர்வோடு கட்டப்பட்ட அந்த இரண்டாம் தேவாலயம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அதுக்குள்ள இருந்த தங்கம், வெள்ளி, வைரம், மரகதம் எல்லாமே ரோமுக்கு கொண்டு போகப்பட்டது. அந்த ஆலயம் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டது. பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள், ஆண்கள் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். மிக கடுமையான முறையில் இந்த சிலாட் அப்படிங்கிற இந்த புரட்சி அடக்கப்பட்டது. இப்படி அடக்கப்பட்டதுக்கு அப்புறம் யூதர்கள் முழுமையான முறையில் அந்த ஜெருசலத்துக்குள் முடங்கி போனார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு. ஆனால் இந்த நேரத்தில் கூட அந்த ஜெருசலமை விட்டு அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அந்த ரோமர்களுக்கு கிடையாது. அந்த ரோம தளபதி டைட்டஸ், அதாவது ரோம மன்னருடைய மகன், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இருக்கிற எல்லா யூதர்களையும் கொன்று போட்டாலும் கூட தப்பிச்சவங்க யாரும் இதை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரல. புரட்சியில் ஈடுபட்டாங்க, நம்ம இவங்களை கொன்னுட்டோம், மற்றபடி இவங்கெல்லாம் வழிக்கு வந்துருவாங்க அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் இதை தாண்டி மறுபடியும் இன்னொரு விஷயமும் நடந்தது. அதுதான் கிபி 73. அதாவது 10 வருஷம் கூட இல்லை, மறுபடியும் யூதர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த டெட் சீ இருக்கு பாருங்க, சவக்கடல் ஓரமாக மசதா அப்படிங்கிற அந்த ஒரு இடம், அந்த இடத்துல ஒன்று சேர்ந்து திடீர்னு புரட்சியில் ஈடுபட்டாங்க. அந்த புரட்சியில் இந்த சிலாட் அப்படிங்கிற இந்த புரட்சி இருக்குது பாருங்க, இதில் எத்தனை ரோமர்கள் கொல்லப்பட்டாங்களோ அதை விட அதிகமான ரோம படைகள் இங்கே கொல்லப்பட்டாங்க இந்த சிலாட் அப்படிங்கிற இந்த ஒரு புரட்சியில். இந்த சிலாட் அமைப்பு ஏற்படுத்தின இந்த புரட்சி, அந்த சிலாட்டை அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். ஆனால் ரோமர்கள் மிகப்பெரிய அளவில் படையெடுத்துட்டு வந்தாங்க. கிபி 73 சவக்கடல் ஓரத்தில் இந்த மசதாங்கிற அந்த ஒரு இடத்துல தொடங்கின இந்த புரட்சி எப்படி இருந்தது அப்படின்னா, திடீர்னு வெடிச்சது. அந்த வெடிச்ச புரட்சியில் யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ரோமானியர்கள் மேலே நடத்தின தாக்குதலில் அந்த ரோமர்கள் வந்து இறந்துட்டாங்க. அவங்களுடைய எண்ணிக்கை எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, இந்த சிலாட் அப்படிங்கிற அமைப்பு நடத்தின இந்த ஒரு போராட்டம் இருக்கு பாருங்க, இந்த ஒரு புரட்சியில் கொல்லப்பட்ட ரோமர்களை விடவும் இவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்தது. இதனால் அந்த ரோமர்கள் அங்கிருந்து அந்த நேரத்தில் சிதறி போனாங்க. ஆனால் ரோமர்களுடைய மிகப்பெரிய படை அதுக்கப்புறம் திரண்டு வந்து மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துது அந்த மசடால. இதனால் அந்த யூதர்கள் இருந்த இடம் தெரியாமல் ஒட்டுமொத்தமாக காலி பண்ணாங்க. அந்த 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 மசதாங்கிற அந்த ஒரு இடத்தில் யூதர்களில் ஒரே ஒருத்தர் கூட உயிரோட தப்பிக்கலை அப்படின்னு தான் வரலாறு பதிவு செய்யப்பட்டது. ஆண்கள் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க, பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுறாங்க. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவ்வளவும் இவங்க செய்யறதுக்கு காரணம் அந்த ஜெருசலம் தானே. அந்த ஜெருசலம் இனிமே இவர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு நகரம் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக இந்த ரோம பேரரசு அறிவித்தது இந்த காலகட்டத்தில் தான். இப்போதான் அந்த ஜெருசலம் இவர்களுக்கு தடையாகுது. அதாவது கிபி 73. இப்படி தடை செய்யப்பட்டதுக்கு பிறகு ஜெருசலத்திற்குள்ள யூதர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகு அங்கிருந்து யூதர்களும் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் இந்த கொல்லப்பட்டவங்களை அங்கே அடக்கமும் செய்யக்கூடாது, எரிக்கவும் கூடாது. ஏன்னா ஜெருசலம் அவங்களுக்கு தடை செய்யப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜெருசலத்திலிருந்து வெளியே கொண்டு வந்ததான் அந்த பிணங்கள்லாம் எரிக்கப்பட்டுச்சு. அந்த பிணங்கள் எல்லாமே கொளுத்தப்பட்டதும் எரிக்கப்பட்டதும் புதைக்கப்பட்டதும் ஜெருசலத்திற்கு வெளியே. இந்த காலகட்டத்திலிருந்து ஆரம்பிச்சு தான் 1920 வரைக்கும் யூதர்கள் அந்த ஜெருசலம் அப்புறம் அந்த பாலஸ்தீன் பகுதிக்குள் நுழையாமல் இருந்தது. இந்த காலகட்டத்திலிருந்து தான், இந்த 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 சூழலுக்கு பிறகுதான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிகவும் கொடூரமாக நரவேட்டையாடிய இந்த ரோமர்கள் இந்த யூதர்களை மிக கடுமையான முறையில் அழித்தொழித்தார்கள் அப்படிங்கிறது வரலாறு. அப்போ இதுக்கப்புறமாவது யூதர்கள் அடங்குனாங்களா அப்படின்னு சொன்னாக்கா அவங்க அடங்குற மாதிரி தெரியல. மறுபடியும் கிபி 115. இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா, திடீர்னு புரட்சி வந்து எல்லா இடங்கள்லையும் வெடிக்குது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஜெருசலம் தடை செய்யப்பட்டதுக்கு பிறகு எல்லா இடங்கள்லிருந்தும் அந்த யூதர்கள் வந்து வெளியேற்றப்படுறாங்க பாருங்க. இப்படி வெளியேற்றப்படும் பொழுது அவர்களுக்கு தஞ்சம் எங்க வருது அப்படின்னு சொன்னாக்கா அரபுகள் கிட்ட. ஏன்னா ஒரு பக்கம் கிறிஸ்தவர்கள், இன்னொரு பக்கம் ரோமர்கள்னு ரெண்டு எதிரிகள் உருவாகிட்டு இருக்கிற சூழ்நிலையில இது ரெண்டுத்துக்குமே சம்பந்தம் இல்லாத அரபுகள் கிட்ட போய் நம்ம தஞ்சமாகலாம்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் தான் எகிப்து பக்கம் கொஞ்சம் லிபியா பக்கம் கொஞ்சம் அப்படின்னு அந்த கடற்கரை ஓரமாக அந்த அரபு நிலப்பரப்புக்குள்ள யூதர்கள் நுழைஞ்ச காலகட்டம் இந்த காலகட்டத்தில் தான். இந்த காலகட்டத்தில் இந்த இடங்கள்ல இருந்து யூதர்கள் தங்களுக்குள்ளேயே யாருக்கும் தெரியாமல் ரகசியமான தொடர்புகள்லாம் வச்சுக்கிட்டு திடீர்னு புரட்சியில் ஈடுபடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்தது. அப்போ அந்த சூழ்நிலையில் தலைமையே இல்லாமல் திரண்ட யூதர்கள் கிபி 115 திடீர்னு புரட்சியில் இறங்குறாங்க. ஈராக், லிபியா, சைப்ரஸ் இந்த இடங்கள்ல பூரா புரட்சி வெடிச்சு செதறது. ரோமர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுறாங்க. ஆனால் ரோமர்கள் இந்த முறையும் மிக கொடூரமாக நடந்து கொண்டு அந்த யூதர்களை அங்கேயும் கொன்றார்கள். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, யூதர்கள் எங்கே போனாலும் அந்த தேசம் தங்களுக்கானது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வருதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இந்த முறை நடந்த புரட்சி அந்த எகிப்திலையும் லிபியாலையும் சைப்ரஸ்லையும் நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே வந்து ரோமர்களை அவங்க விரட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா இது எங்களுடைய தேசம் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் அங்கிருந்த ஒட்டுமொத்த யூதர்களும் பெரும்பாலான யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். சிலர் அங்கங்கே போய் இன்னும் உள்ள உள்ள போகிறாங்க, அரேபியாவுக்கு உள்ளே போய் தப்பிக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அரபுகளோடு நேரடியாக யூதர்கள் தொடர்பு கொண்டது இந்த ஒரு காலகட்டத்தில் தான். கடைசி புரட்சி எப்போ நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா கிபி 32 கொச்சபா அப்படிங்கிற ஒருத்தருடைய தலைமையில் இந்த புரட்சி வந்து நடக்குது. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாக்கா, யூதர்களுக்கு தனியாக ஒரு யூத அரசு வேணும், இது கடவுள் நமக்கு வாக்களித்த பூமி, எனவே ஜெருசலத்தை நோக்கி நம்ம போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இளைஞர்களை திரட்டுறாரு. அவர் எப்படி திரட்டுறாரு அப்படின்னு சொன்னாக்கா, அவர் வந்து பெரிய அளவில் உணர்வுகளை தூண்டக்கூடிய அளவுக்கு மிக கடுமையாக வந்து யூதர்கள் முன்னாடி உரையாற்றுகிறார். அப்படி செய்யும் பொழுது இளைஞர்களுக்கு அவருடைய பேச்சை கேட்டு அப்படியே அந்த ரத்தம் கொதிக்குதுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி ஆகுது. உடனே அவர் பின்னாடி எல்லாருமே திரள்றாங்க. அப்படி திரளும் பொழுது அதுவும் பேசும்போது என்ன எப்படி பேசுறாருன்னா, வரலாறுல வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க, ஒரு இரும்பு தகடு இருக்குது பாருங்க, அதை சூடாக்கி பல்லுக்கு இடையில வச்சுக்கிட்டு அனல் பறக்க பேசுவார் அப்படின்னு வந்து பதிவு பண்றாங்க. அதே மாதிரி இளைஞர்கள் அந்த புரட்சிக்கு தயாராகணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த இளைஞர்களுடைய தகுதி என்ன அப்படின்னு இந்த கொஸ்பா வச்சார் அப்படின்னு சொன்னாக்கா, தங்களுடைய கை விரலை அவர்கள் வெட்டி கொள்ள வேண்டும். அதாவது இடது கை விரல் இருக்கு பாருங்க, சுண்டு விரல், அதை வந்து அவர்கள் வெட்டி கொள்ள வேண்டும். அப்படி வெட்டி கொள்ளும் போது முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் படையில் சேர்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனும் வைக்கிறார். இளைஞர்கள் சார சாரையாக வர்றாங்க, தங்களுடைய இடது கையில் இருக்கக்கூடிய விரல்களை வெட்டி கொள்கிறார்கள். முகத்தில் எந்த ரியாக்ஷனும் காட்டாதவங்க அந்த படையில் சேர்க்கப்படுறாங்க. இப்படி சேர்க்கப்பட்டு கிபி 32 மிகப்பெரிய அளவில் புரட்சி வெடிக்குது. அப்படி புரட்சி வெடிக்கும் பொழுது இந்த முறை ரோமர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ 3 முறை புரட்சி ஏற்படும் பொழுது ஒவ்வொரு புரட்சியிலையும் அதிகமான இழப்பு வந்து ரோமர்கள் சந்திச்சாங்க பாருங்க. இந்த 3 புரட்சியை விடவும் அதிகமான இழப்பை ரோமர்கள் சந்தித்தார்கள். இப்படி சந்திக்கும் பொழுது அது எப்படி போயிடுச்சு அப்படின்னா, ரோமர்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவ பிரச்சனையாக போயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்மளை வந்து இழப்பு ஏற்படுத்திட்டாங்க, நம்மளுடைய இடத்துல இருந்து விரட்டி அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரோமர்கள் இதுவரைக்கும் திரட்டாத ஒரு படையை கொண்டு வந்து இந்த கொச்பா படையோட மோதுறாங்க. இப்படி கொச்பா படையோட மோதும் பொழுது, அதாவது கிட்டத்தட்ட 30,000க்கும் அதிகமான படைகள் வந்து ரோம படைகள் உள்ள நுழையும் பொழுது கொச்பா படையினால் ஒன்றுமே செய்ய முடியல. பெரிய அளவில் திரண்டு இருந்த இந்த கொச்பா இராணுவம் அவ்வளவு பெரிய பிரம்மாண்ட ரோம பேரரசோடு மோத முடியாமல் திணறி எல்லாருமே அந்த இடத்துல இழக்கிறாங்க. அப்படி இறக்கும் பொழுது கொச்பாவும் கைது செய்யப்படுகிறார், பெரிய அளவில் துன்பப்படுத்தப்படுகிறார். அந்த நேரத்தில் அவர் இறந்துடுறார். அவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது துன்புறுத்தப்பட்டு அந்த துன்புறுத்தலால் இறந்தாரா அப்படிங்கிறது கூட வரலாறுல வந்து தெளிவாக சொல்லப்படலை. அந்த அளவுக்கு அவருடைய மரணம் ரொம்ப கொடூரமாக இருந்தது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த படைகள் முன்னாடியே அந்த சமுதாயத்து யூத பெண்கள் கற்பழிக்கப்படுகிறாங்க, மானபங்கப்படுத்தப்படுறாங்க, அவர்களுடைய எல்லா ஆலயங்களும் கொளுத்தப்படுகிறது, புனித நூல்கள் கொளுத்தப்படுகிறது. இப்படியெல்லாம் செய்யக்கூடிய இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது மற்ற யூதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாம் செத்தாலும் பரவாயில்ல, இவங்க கையால் சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையும் எங்கெல்லாம் தூக்கு போடுறதுக்கு இடம் வசதியாக இருக்குதோ அங்கெல்லாம் தூக்கில் தொங்குறாங்க யூதர்கள். சின்ன குழந்தைகளை கூட விட்டு வைக்கல. அவங்க தங்களுடைய குழந்தைகளை முதல்ல தூக்கில் தொங்க விட்டுட்டு இவங்களும் இறந்துடுறாங்க. சில பேர் விஷம் குடிச்சு சாகுறாங்க, சில பேர் வந்து கொளுத்திக்கிட்டு சாகுறாங்க, பெண்களும் அப்படி தான் சாகுறாங்க, கிணத்துல விழுந்து சாகுறாங்க. இப்படியெல்லாம் வந்து விதவிதமாக வந்து அவங்களே வந்து எப்படி சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணி சாகுறாங்க. ஏன்னா ரோமர்கள் கையில் மாட்டினாக்கா இன்னும் பயங்கரமாக கொடூரமான ஒரு சித்திரவதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ யூதர்களுடைய இந்த புரட்சியுடைய வேகம் ஆரம்பத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் வலிமை காரணமாக ரோமர்கள் யூதர்களை மிகைத்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய அளவில் யூதர்களுடைய புரட்சி வெடித்தாலும் அந்த ரோமர்கள் அதை வந்து ரொம்ப கொடூரமான முறையில் அடக்கிய விதம் அப்படிங்கிறது வரலாறு நம்ம தெளிவாகவே பார்க்க முடிகிறது. ரொம்ப கொடூரமாகத்தான் இருந்தது. தவிர அப்பாவி மக்களை அவர்கள் கொன்ற விதம், இப்போ வழக்கம் போல பெண்களை மானபங்கப்படுத்துறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையெல்லாம் நாம் வந்து வரலாறுல வந்து தெளிவாக படிக்க முடிகிறது. ஆனால் யூதர்கள் புரட்சியில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மிக நிச்சயமாக ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ஒரு சின்ன கூட்டம் புரட்சியில் ஈடுபடுது அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் யூதர்கள் பெருசாக புரட்சியில் ஈடுபட்ட மாதிரி நமக்கு வந்து வரலாறுல தெரியல. ஆனால் புரட்சிக்கு தயாரானாங்க. கிட்டத்தட்ட ஒருத்தருடைய தலைமையில் வந்து புரட்சிக்கு தயாரானாங்க. அவிகா பென் ஜோசப் அப்படிங்கிற ஒரு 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 மார்க் அறிஞர் ராபி, அவருடைய தலைமையில் அவர் வந்து சிறைச்சாலையில் தான் இருந்தார். அவர் வந்து ஒரு புரட்சிகரமான சிந்தனையில் இருக்கார் அப்படிங்கிறதுனால சிறையில் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட சிறை வழியாகவே புரட்சிக்கு வந்து மக்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த விஷயம் வெளியில் ரோமர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. 90 வயதான இந்த யூத அறிஞரை அவர்கள் சித்திரவதை செய்தே கொடூரமாக கொன்றார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு. யூதர்களுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யூதர்கள் செய்கிறத பார்த்து நம்ம கோவப்படுறோம். ஆனால் அதே அளவுக்கு யூதர்களும் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறும் கூட. இதை நம்ம மறுத்துற முடியாது. அதற்கு பிறகான காலகட்டத்தில் யூதர்கள் புரட்சிக்கு தயாராகவே இல்லை அப்படிங்கிறது தான் நிஜம். அவர்கள் தங்களுடைய கவனத்தை வேற பக்கம் திருப்பிட்டாங்க, கல்வியின் பக்கம். அந்த கல்வியின் பக்கம் திருப்பி தொலைநோக்கு பார்வையோடு தங்களுடைய திட்டத்தை அமைத்தார்கள். அவர்கள் கடைசியில் வென்றார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.